இன்னைக்கு நிறைய பேர் வந்து திருமண பொருத்தம்லாம் பாக்குறாங்க. பட் அந்த மாதிரி கேஸுகள்லாம் நிறைய நீதிமன்றத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டுடலாம். நீங்க எப்படி திருமண பொருத்தம் பார்ப்பீங்க?
நான் திருமண பொருத்தம் ஜாதகம் வரும் வரும் வரும்போது முதல்ல ஜாதகத்தை மூடிருங்கன்னு சொல்லிடுவேன்.
வருதா உங்களுக்கு அது மாதிரி? ஏ
ஏன்னா வந்து உங்களுக்கு நேரம் தவறு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன். இன்னும் ஒரு முறை கூட உங்களுக்கு உதாரணத்தோட வீடியோ நான் வந்து ஒரு ரெண்டு வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அதை உதாரணத்துக்கு போடுங்க. அதாவது பல மில்லியன் செகண்ட்ஸ் வந்து மெதுவாக சுற்றும் போது லீப் வருஷமாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மறுபடியும் அது வேகமாக சுற்றுறதுனால பனிச்சரிவு, நிலச்சரிவு, இந்த மாதிரி கடல் கொந்தளிப்பு, வெப்பம் அதிகமாகும், இதெல்லாம் பார்த்துட்டு தான் நிறைய பேர் ஜோதிட ஓலைச்சுவடியில் படித்தேன் அதை படித்தேனால இந்த உங்களுக்கு சூரியன் எஃப்எம் நியூஸ்லேயே போட்டு விட்ருக்காங்க. அதை இந்த விஷயத்த அவன் ரொம்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டு விட்ருக்காங்க இந்த நியூஸ். அது இப்போ வருது. ஆல்ரெடி பனிச்சரிவுலாம் இருக்கிறதுனால தான் இப்போ இந்த பூமி வேகமாக சுற்றுறதுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நம்ம யூஸ் பண்ணுற செல்ஃபோனு, நம்ம கூகுள் மேப் போடுறது, கம்ப்யூட்ரு, இன்னும் இந்த எலக்ட்ரானிக்கல் எலக்ட்ரிக்கல் பொருள், இது எல்லாத்துலேயுமே மாறுபாடு, தப்பான விஷயத்தை கா அதாவது தப்பாக ப்ரிடிக்ட் பண்ணும். நமக்கு இது வந்து சில உபாதைகளை கொடுக்கக்கூடும், சில சமயம் அது எரர் வரக்கூடும். அதனால குழந்தைகள்லாம் பார்த்து தான் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாகவே ராகு ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த விஷயங்களை இன்னும் உறுதிப்படுத்தும்னு சொல்லுவாங்க. இந்த அடுத்த ராகு கேது பயிற்சியெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதனால இந்த நேரம் தவறுமை இன்மைங்கிறதுனால நம்ம மக்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோ பிட்டு எடுத்து போடுங்க, மக்களுக்கு ஓரளவுக்கு புரியும். அப்போ பல மில் ஒரு செகண்டுக்கு பல மில்லி செகண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் வரும்போது அன்னைக்கு கம்மியாக சுற்றி இருக்கு, அதனால நாலு வருஷத்துக்கு ஒருக்கா லீப் வருஷம் சேர்த்துட்டாங்க.
ம்
இன்னைக்கு மறுபடியும் வேகமாக சுத்துது, ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல மறுபடியும் வேகமாக சுத்தும் போது இதுவும் வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா நாலு வருஷம் குறைஞ்சிரும். இதுவே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒருக்கா இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்திருக்குங்கிறாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. இதுலயே உங்களுக்கு ஒரு அரை நாள் டிஃப்ரெண்ட் ஆயிரும். ஒரு லக்கணத்துல பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா பாதம் மாறிடும். நான் பொருத்தம் பார்க்கணும்னா என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த காலத்துல மன்னர்கள் பொருத்தம் எப்படி பார்த்தாங்க? இளவரசியை கூடுவாங்க, எப்ப நம்ம நாட்டுக்கு தகுந்த இளவரசி இவங்க தான், இந்த இளவரசிகள் உனக்கு பொருந்துமா பாரு அப்படின்னு சொல்லி அந்த இளவரசியினுடைய கருத்துக்களையும் கேட்பாங்க. அப்போ இவங்களுடைய மனப்பொருத்தமும் அவங்களுடைய நாட்டினுடைய ஆளுமை இவங்களுக்கு அது ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்கிறாங்க. இதே ஒரு சில வீட்டில் நம்ம வீட்டில் அதுக்கப்புறம் வந்து தகவல் மூலமாக கொடுக்கும்போது சொல்லுவாங்க, எப்பா அந்த வீட்டில் ஒரு பசங்களாம் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்காங்க, ஒரே பொண்ணு, ஆனால் உங்கள் வீடும் கூட்டு குடும்பம், அந்த பொண்ணு உன் வீட்டுக்கு வந்தால் ஒரு நல்லா குடும்பமாக பார்த்துக்கும், இந்த பையனும் அந்த வீட்டில் மாமனார் இல்லை, அந்த குடும்பத்தை கொஞ்சம் உன் மகனும் நல்லா பார்த்துக்கலாம், உங்களுக்கு வந்து அந்த குடும்பம் செட் ஆகும். இதே ஒரு நலிவடைஞ்ச குடும்பமாக இருக்கும், அதாவது அன்றாட வாழ்வினர் வந்து நம்ம அந்த காலத்துல நிறைய பேர் அந்த வாழ்வுக்கு தகுந்த மாதிரி என்ன எடுப்பாங்க அப்படின்னா, இப்போ அதுவும் கஷ்டப்பட்ட பிள்ளை, உன் குடும்பமும் கஷ்டப்பட்ட பொண்ணு, அப்ப இதை நீ வந்து பார்த்து உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாருப்பா, உன் பையன் வந்து படிச்சிருந்தாலும் அந்த பிள்ளை குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு, உன் பையன் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து படிச்சிருக்கான் பரவாயில்ல ஓரளவுக்கு நாலு எழுத்து தெரியுதுனாலும் இந்த பிள்ளை படிக்காத பிள்ளை, ஆனால் குடும்பத்தை பாங்கா பார்த்துக்கும். அப்போ பிரிவுகள் அன்னைக்கு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்து வச்சதுல பிரிவுகளே கிடையாது. அதே மாதிரி ஒரு வீட்டில் போய் ஒரு பொண்ணு எடுக்கும் போதும் சுற்றி நாலு பக்கம் விசாரிக்கும் போதும், அப்போ இந்த இடத்துல பொண்ணு எடுக்கலாமா, நாங்கள் இந்த மாதிரி பொண்ணு எடுத்திருக்கோம், அப்போ நாலு சொந்த பந்தம் வச்சு விசாரிக்கும் போது அப்போ அந்த குடும்பம் நல்ல குடும்பம், அப்போ யாரெல்லாம் வந்து அதுக்கு நல்லதுன்னு சொன்னாங்களோ நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது அவன் வரான், இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை, எப்ப நாங்கெல்லாம் சொல்லி தான் அவன் வந்து பொண்ணு எடுத்திருக்கான், சும்மா கிடையாது, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. நான் இன்னைக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்து கேட்குறேன். இன்னைக்கு ஜாதக பொருத்தம் பார்க்குறவங்க கிட்ட ஒரு வக்கீலை கூட்டிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வக்கீலை கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் ஒன்று வச்சுக்கிட்டு, இந்த இந்த இப்போ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்குல்ல, ஒரு பெண்ணோட ஒரு பெண்ணு வந்து நீ வேண்டான்னு சொன்னீங்கன்னா அந்த பெண்ணுக்கு பத்து லட்ச ரூபா மானியம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீங்க பொரு நீங்க பொருத்தம் பார்த்து வச்சு இந்த குடும்பம் பிரிஞ்சிருச்சுன்னா அந்த பத்து லட்சம் பொருத்தம் பார்த்த ஜோதிடர் தரணும் அப்படின்னு அரசாங்க ஆவணத்துல வக்கீலோட போய் கையெழுத்து வாங்கினா யார் பொருத்தம் பார்ப்போம்? நான் கேட்ட கேள்விக்கு பதில், எந்த ஜோதிடர் பொருத்தம் பார்ப்பார்? நம்ம செல்வின்னு ஒருத்தர் ரஜினி அரசியலுக்கு வருவார், அவர் வரலன்னா ஜோதிடத்தை விட்டே போறேன்னாரு. ரஜினியே வரல, இவரும் போன மாதிரி இல்லை. இத்தனைக்கு நம்பர் ஒன் ஜெயா டிவியில பயங்கர ஒளிபரப்பாளர். அதாவது ஒவ்வொரு மனிதன்ட்டு நிறை குறை இருக்கணும், அவர் குறைய சொல்ல வரல. ஜோதிடத்துல தவறு இருக்கு. அதாவது ஜோதிடம் குற்றம் அல்ல, இன்னைக்கு அதனுடைய நேரம் தவறுமை இருக்கிறதுனால பார்ப்பவர்களின் குற்றம். இன்னைக்கு எல் மக்களுடைய மன திருப்தியை பாக்குறீங்க, ஆனா ஒரிஜினல் என்னன்னு உணர்த்துங்க. மருந்து கசக்கும், ஆனா நோயை சரிப்படுத்தும். அந்த மருந்து கசக்குங்கிறதுக்காக லைட்டா வாயில சர்க்கரை போடுவாங்க, நீ மருந்தே சர்க்கரை போடுற. என்ன சொல்றேன், மருந்து கசக்குங்கிறதுனால கண்ணை மூடி குடிச்சிரு, கடைசியில கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்காம்பாங்க இனிப்புக்கு. இவன் என்ன சொல்றான்னா மருந்தே சர்க்கரை அப்படின்னு சொல்லி தேனை அள்ளி ஊத்தி செத்துடுறான். இப்போ உங்களுக்கு பொருத்தம் பார்க்கறதுங்கிறது வந்து இப்ப இந்த வீட்டுல வந்து சூரியன் உச்சம், செவ்வாய் ஆட்சி, சனி நீச்சம். இதுக்கு ஏழாம் இடம் எப்படி பாக்குறாங்கன்னா, சூரியன் நீச்சம், இங்க உச்சம், இங்க நீச்சம், இங்க செவ்வாய், இங்க சுக்கிரன் ஆட்சி, அதே சனி உச்சம். நான் சொன்ன தராசு கரெக்டா வந்துருச்சா? ஒரு பேலன்ஸ் ஒண்ணு. அதே மாதிரி இங்க செவ்வாய் உச்சம், குரு நீச்சம், சனி ஆட்சி. இங்க குரு உச்சம், செவ்வாய் நீச்சம், சந்திரன் ஆட்சி. இந்த சனி சந்திரன் சேர்ந்த புணர்ப்புன்னு சொல்லுவாங்க. நீருக்கும் நெருப்புக்கும் எப்பவுமே வந்து சேர்ந்தா தண்ணியை ஊற்றணும் புஷ்ஷு நாணயம் பார்த்துருக்கீங்களா? அப்போ என்னைக்குமே நெருப்புக்கு அந்த நம்ம உடம்பு அதீத ஹீட் இருக்குன்னா நீர் சத்து உறிஞ்சுது. அப்போ இங்க வந்து உச்சம், இங்க நீச்சம், அதை பேலன்ஸ் பண்ணுது. நம்மாளு செவ்வாய் தோஷம் உச்சம், டே உனக்கு ஒரு செவ்வாய் ஆட்சி, அதே ரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருந்தது அப்படின்னா ஆட்சி உச்சத்துக்கு விதி விலக்கு, அதுக்கு பலனே கிடையாது. எதா வேணாலும் கணக்கு பண்ணலாம். விதி விலக்குனா அது எதர் சொல்லுக்கும் அடங்காது, தன்னிலை மாறாது. உச்சம்னா பத்திக்கிட்டு எரியிற நெருப்பு எவருக்கும் கட்டுப்படாதுன்னு அர்த்தம். ஒரு கிரகம் உச்சம் அப்படின்னா எவர் சொல்லுக்கும் கட்டுப்படாது. நீச்சம் நீ சொன்னாலும் கேட்காது. எப்படி பாம்புக்கு காது கேட்காதோ அது மாதிரி நீ சொன்னாலும் கேட்காது. அப்போ எதை வச்சு அதை பயன்படுத்தணுமோ அதை வச்சு பயன்படுத்தணும். ஆட்சி உச்சத்துக்கு விதி விலக்குனோன்னா அவருக்கு அதுக்கு பலனே சொல்ல மாட்டாங்க. விதி விலக்குன்னு என்னது? உன் பேச்சு அது கேட்காது, நீ பாட்டுக்கு அது உச்சம், நீ அதை அடக்கிடலான்னா கஷ்டம். அப்போ அதை ஒருத்தன் பயங்கரமான கோபக்காரன், மனைவி வந்து என்ன சொன்னாலும் பொறுத்து போவாங்க, சரிங்க. அப்போ அங்க சண்டை வராது. நீ உச்சம் ஆட்சி உச்சத்துக்கு விதி விலக்கு, உச்சத்தோட உச்சம் சேர்த்துட்ட அப்படின்னா இவனு என்னன்னா நீ என்னடாங்கும். அப்படிதான் இன்னைக்கு நிறைய கோர்ட்ல இருக்கு. இப்போ பொருத்தம் பார்க்கறதுங்கிறது வந்து நான் அதனால நான் ஜாதக புத்தகத்தை மூடிருங்க. தயவு செய்து உங்க பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, பையன் நல்லா படிச்சிருக்கானா, உங்க இனத்தை சார்ந்ததா, உங்க குடும்பம் இப்படி, இந்த குடும்பம் இப்படி, எங்களுக்கு அதாவது அந்த காலத்துல வெத்தலை பாக்கு மாத்துவாங்க, களிப்பாக்கு வெத்தலை, இது ரெண்டையும் கொடுத்துட்டா ஏம்மா உன் பொண்ணு எனக்கு கொடு, என் பையனை உனக்கு தரேன். மருமகன் ஒரு கோயிலில் ஒரு குழந்தைய வித்துருவாங்க. இந்த குழந்தைக்கு ஒரு கண்டம் இருக்கு அப்படின்னு சொன்னா குழந்தைக்கு வித்துருவாங்க. அதுக்கப்புறம் அதை திருப்பி வாங்குவோம். அப்படின்னா என்ன அர்த்தம், என் பிள்ளைக்கு ஒரு ஜாதகத்துல நேரம் சரியில்லை, அதனால தெய்வத்திட்ட கொடுத்து வாங்கிட்டேன். சில பேர் சொந்த பந்தத்துல கொடுத்து வாங்குவாங்க. மொத்தத்துல பண்ண மாட்டேன், நான் வந்து வளர்க்குற பொறுப்பு மட்டும்தான், மற்றபடி ஏன் நேரம் சரியில்லை அதனால அங்க கொடுத்து வாங்கிருக்கேன். அப்போ ஒண்ணு வித்தாச்சு, ஒரு பொருளை நம்ம வாங்கியாச்சு. வாங்கியாச்சுன்னா இந்த பொண்ணு அதான் சொல்லுவாங்க, பெண்ணை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கணவன் வழிதான் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்ன இந்த வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, இவனுக்கு வந்து மாமனார் மாமியார் தான் உனக்கு அப்பா அம்மான்னு சொல்லாம விட்டுட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆண்மகன்கிறது கட்டி அமைச்சிருவான், ஒரு ஆண்மகன் என்பது எல்லாத்தையும் கட்டமைப்புல ஒரு கட்டுக்கோப்பா கொண்டு வருவான்னு நினைச்சாங்க. ஏன்னா என்னைக்குமே பெண்ணுக்கு பிறந்த வீடு பெருமையும் புகுந்த வீட்டு புகழையும் பாதுகாக்கணும். அப்போ உங்களுக்கு நீ என்னைக்கு கல்யாணம் பண்ணி அன்னைக்கே மாமனார் மாமியார் வழி தெய்வத்தை வணங்கணும். ஒருத்தனுக்கு பணம் காசு வேணுமா, மாமியாருடைய அம்மா பிறந்த ஊருக்கு போயிட்டாலும் அவன் கேட்ட காசு கிடைக்கும்.
அதே மாதிரி கேட்ட வரம் கிடைக்கும். பொண்ணு வேணுமா? நம்ம அம்மாவுடைய அம்மா, உங்களுக்கு அம்மா நாலாம் இடங்க, அம்மா நாலாம் இடம், ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அம்மாவுடைய அம்மா ஏழாம் இடம். அப்போ அந்த ஏழாம் இடம் தான் கனெக்டிவிட்டி. மாமனார் மூணாம் இடம், உங்களுக்கு அப்பா ஒன்பதாம் இடம். இது புருஷன் பொண்டாட்டி மாதிரி. மாமியார் பத்தாம் இடம், அம்மா நாலாம் இடம். அப்போ குடுக்கல் வாங்கலுங்கிறது ஜாதகத்திலே இருக்கு. அப்போ பொருத்தங்கிறது எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்கு பெறுவது. அப்ப நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கா, இன்னொரு வீட்டுக்கு நம்மளை ஆள இளவரசன் வந்திருக்கான்னு அர்த்தம். இங்க யார் மாமனார் மாமியார், எந்த மருமக மதிக்கிறா, எந்த மருமக மதிக்கிறா, எல்லாம் பிறந்த வீடு பிறந்த வீடு பிறந்த வீடு. எங்க அப்பன் வழிதான் குலசாமி, உனக்கு அப்பன் தான் வித்தாச்சே ஒண்ணு. அப்ப அந்த வழியில பார்க்கணும். அதாவது கற்றுக் கொடுக்கும் வித்தை குருவை பொறுத்து இருக்கு. நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயங்கள் நிறைய ஓலைச்சுவடியோடு போயிடுச்சு, நிறைய விஷயங்கள் வரல. இன்னைக்கு இருக்கிற கா காலத்துக்கு தகுந்த மாதிரி சரி இவங்க ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்காங்க. அப்போ தெய்வ நம்பிக்கை உடையவர்கள் தமிழர்கள். அப்போ அவங்களுக்கு நீ இந்த ஆலயத்துக்கு போ, இதை போ, அதை போ. அதனாலதான் நிறைய பேர் நாத்திகவாதியா மாறி. ஏன்னா அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையாமல் விரக்தியின் வழியில நமக்கு மேல விதிதா, நமக்கு நடக்கிறது நடக்கட்டும்னு அப்படியே போக ஆரம்பிச்சான். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் நிறைய ஒவ்வொரு குடும்பத்திலையும். இது மாறணும்னா இந்த நேரத்தை கணக்கு பண்ணி பொருத்தம் பார்க்கணும்னா முதல்ல ஜோதிடத்தை லக்கணத்தையும் நட்சத்திரத்தையும் மாற்றணும்னா, ஒரு நட்சத்திரம் இப்ப என்னுடைய இது, இப்போ ஒருத்தங்க அஸ்வினி அப்படின்னா நான் ரேவதின்னு போடுவேன், ஒரு நட்சத்திரம் பின்னாடி. பரணி அப்படின்னா அஸ்வினி போடுவேன், கார்த்திகை அப்படின்னா பரணியை போடுவேன். அதுவே ஒரு லக்னம் அப்படின்னா நீ மேஷ லக்னம்னா உனக்கு மீன லக்னம் போடுவேன், நீ மீன லக்னம்னா உனக்கு கும்ப லக்னம் போடுவேன், கும்பம்னா மகரத்தை போடுவேன். அந்த லக்னத்துக்கு உள்ள கிரகத்தையும் உன்னுடைய பெயரையும் கேட்டு அதில் உள்ள கிரகத்துக்கும் உன் பேருக்கும் சரியா இருக்கான்னு பார்த்துடுவேன். அப்ப அது பார்க்கும்போது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கடவுள் புண்ணியத்துல எந்த குறையும் இல்லை, யாரும் எந்த குறையும் சொல்லவும் இல்லை. ஆனா பொருத்தம் நிறைய பேருக்கு பார்க்கறத விட மனப்பொருத்தம் பார்க்க சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா உங்கள் குடும்பத்துக்கு தகுந்தவராங்கிறது உங்களை விட தெரியாது. அப்போ உங்கள் மனசுக்கு தெரியும், உங்க உள்ளுணர்வு சொல்லும். இந்த நீ வந்து பத்து ஓட்டை வச்சிருக்க, ஓட்டையோட நீ போய் ஒரு நல்லா பாத்துங்க, ஏழைக்கு ஏழையோட தான் பொருத்தம் பார்ப்பான். கெட்டு போன கிரகம் ஒரு நாலு கிரகம் கெட்டு போயிருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரியாங்க ஆறு பொருத்தம் தான் இருக்கு, அஞ்சு தான் இருக்கு, நாலு தான் இருக்கு, ஏழு தான் இருக்கு, நீங்க பண்ணலாம். பத்துக்கு பத்து நீ பண்ணுன்னு எந்த இது இருக்கு. ஒரு ஜாதகத்துக்கு பல நூறு ஜாதகம் பொருந்தது, இதுல ஏதாவது ஒண்ணுதான் தேர்ந்தெடுக்கிற. இது ஜாதகத்தை பார்க்காமலே உன் குடும்பத்துக்கு அவன் ஏத்தவனான்னு பார்த்து போயிடு. வாழ்க்கையில அதாவது இவ்வளவு தவறு வராது.
நிறைவு செய்ய முடியும். அதை நீ பத்து பேர்த்திட்ட விசாரி, அந்த மாப்பிள்ளை சரியான உனக்கு விசாரிச்சு உன் குடும்பத்துக்கு தகுந்தவரான்னு விசாரி. ஏன்னா சுற்றி இல்லை இருக்கிறவங்களுக்கு தான் அவனுடைய அந்த பழக்க வழக்கங்களை பத்தி தெரியும். உன் ஜாதகத்துல தெரியாது. உன் ஜாதகத்துல அவன் கெட்டவனா சொன்னா கண்டிப்பா நல்லவனா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கேட்டா அந்த கிரகம் அதை மாத்திருச்சு. சில பேருக்கு எங்க ஜாதகர் சொல்லி நடக்கலைங்க, ஜாதகர் சொல்லி நடக்கும்னு சொன்னாரு, இது நடக்கல, ஆனா அவர் நடக்காதுன்னு சொன்னாரு, அது இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லிடுவாங்கன்னா, நடக்காதுன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா உங்க பூர்வ ஜென்மத்து புண்ணியம் வேலை செஞ்சிருச்சு, உங்களுக்கு வந்து அந்த தசாபுத்தி காலங்கள்ல இறைவன் ஒண்ணு, ஜாதகத்துக்கு மேல இறைவன் ஒண்ணு இருக்கு, அது உங்க த- கிரகத்தை மிஞ்சி நடக்கும் அப்படிமா. கிரகங்கள் தான் தெய்வம், அதுவே தெரியல, ஓகேங்களா? அப்போ நாம நல்லா இருக்கணும்னா நம்ம பழைய, அதாவது சொல்ல எப்படின்னா நம்ம முன்னோர்கள் பாரம்பரியத்தை திருப்பி கொண்டுட்டு வந்தா லைஃப் நல்லா இருக்கும். சுயம் வரம்ங்கிறத விட நம்ம குடும்பம் சுய கௌரவம் சுயவரம்ங்கிறதெல்லாம் ஒண்ணுதான். அப்போ நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற வரனா கரெக்டான மனப்பொருத்தம் பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் விருப்பப்பட்ட திருமணம் பண்றதுக்கு பொண்ணுக்கும் பையனுக்கும் விருப்பம் இருக்குங்கிறத விட நம்ம குடும்பத்துக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தேடலாம் இல்லையா? தேடுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் அப்படின்னு கர்த்தரை பத்தி ஒருத்தர் வசனம் எழுதியிருக்காரு. இதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துங்க. வாழ்த்து.